அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் மகிழ நல்லா இருக்கீங்களா? மழை பெய்தா நல்லது தான். இறைவன் வந்து தூய்மைப்படுத்துகிறான் ஊரை. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க முஹம்மது இஸ்மாயில். தஞ்சாவூர் பயணம் போகிறீங்களா? சந்தோஷம், மகிழ்ச்சி. நான் சவாரியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இஸ்மாயில் நல்லா இருக்கீங்களா? WWBன்னா புரியல.
அதாவது நம்மளுக்கு வேலை நல்லா போயிட்டு தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நீங்கள் ஒரு இடத்துல கடை வாங்கினாலும் சரி, நீங்களே கொடுத்தாலும் சரி, திருப்பி உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு சம்பாதிக்க வேணாமா? ஊருக்கு வர வைக்கிறது ஐடியா இல்லை. வந்தாலும் சம்பாதிக்கணும், அதுக்கான விஷயங்களை செய்யணும், அதுக்கான தயாரிப்புகள் சரியாக செய்து அதுக்கு எல்லாமே சரியாக இருந்தால் தான் ஒரு விஷயத்தை நம்ம முடிவெடுத்து எல்லாமே செய்யணும். நம்ம ஊருக்கு வர்றது தான் பிரதானம் கிடையாது. நம்ம ஊருக்கு வந்தாலும் நல்லா சம்பாதிக்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும், ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதுக்கான ஒரு தொலைநோக்கு பார்வை, பொருளாதாரம், சேமிப்பு அனைத்தும் இருக்கணும், வருமானம் இருக்கணும். அனைத்து இருந்தால் தான் நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஊருக்கு வரணும். இன்ஷா அல்லாஹ். எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து செய்வோம், பிரச்சனையே கிடையாது. என்ன பேர்? பேர் ஜஜபால், ஜெயபால். வாங்க, குட் மார்னிங், நல்லா இருக்கீங்களா? அந்த இல்லை என்றால் தானே இறைவன். இன்ஷா அல்லாஹ் அனைத்தும் மாற்றக்கூடியவன் தான்.
பிரச்சனை இல்லை. எது எப்போ நடக்கணுமோ அது இப்போ கண்டிப்பாக இன்ஷால்லா நடக்கும். நம்ம சந்தோஷமாக இருக்கணுங்கிறத விட ஒரு 4 பேர் சந்தோஷமாக வச்சுக்கோங்கிறது ஆசையில் நம்ம சம்பாரிச்சே ஆகணும். புரியுதா இல்லையா? அதனால் அதை பற்றி கவலைப்படக்கூடாது நம்ம. சரி, நான் ஆரம்பிக்கட்டுமா? சரியா உட்காந்துப்போம். போய் ஒரு மாதிரியா இருந்துச்சு, தூங்கிலாம் பார்த்தேன். தூங்கி எழுந்திரிக்கலான்ட்டு பிஏ டைம் எங்கள் ஊரில் 8 மணி இருக்கும். இங்கே கரெக்டாக மணி இப்போ 5:30 மணி ஆகுது. இங்கே ஒரு வாக்கிங் போகலான்னு பார்த்தா ஒரு மாதிரியா இருந்துச்சு, வந்துட்டேன். சரி, இன்ஷா அல்லாஹ். இந்த ஆரிஃப்லாம் வருவார், இங்கே ஆளையே காணும். அவ்வளோதான், ஆர்வம் போயிடுச்சு ஆரிஃபுக்கு. ஆரிஃபு, ஜீரோ டெக் தமிழ், நிறைய பேருக்கு ஆர்வம் போயிட்டு. இன்ஷா அல்லாஹ் பிரச்சனை இல்லை. எது எப்போ நடக்கணும், யார் மூலியமாக நடக்கணுங்கிறது இறைவன் மட்டுமே அறிந்தவன். அதனால் நம்ம வந்து சோர்வடையாமல் பயணித்தா போதும், அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தைனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் அஹ்ஸனல் ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்அ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார்.
நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயலின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வின் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அந்த அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களிருந்து அவரது துணையை படைத்தான். அவர்களிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டு வரும் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணியமிக்க இறைவனின் நல்லடியார்களே, நாம் இறைவனின் பாதையில் குர்ஆனில் இருக்கும் வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த விளக்கங்கள் அனைத்தும் நான் பி. ஜெயினுலாப்தீன் என்ற மார்க்க அறிஞர் கொடுத்த விளக்கங்கள் தான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகிறேன். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. இன்றைய தலைப்பு மனைவிக்கு எதிராக சத்தியம் செய்தல். மனைவிக்கு எதிராக சத்தியம் செய்தல் மனைவியின் மீதுள்ள கோபத்தின் காரணமாக அல்லாஹ்வின் பெயரை பயன்படுத்தி அல்லாஹ்வின் மேல் ஆணையாக இனி உன்னை தீண்ட மாட்டேன் என்று கூறும் வழக்கம் அன்றைய அரபுகளிடம் இருந்தது. குரானில் 2வது அத்தியாயம் 226வது வசனத்தில் அந்த வழக்கத்தை கண்டிப்பதுடன் அதற்கான பரிகாரத்தையும் கூறுகிறது. இவ்வாறு சத்தியம் செய்தவர் இதற்காக மனைவியை பிரிய தேவையில்லை. 4 மாத கால அவகாசத்துக்குள் சத்தியத்தை முறித்துவிட்டு மனைவியுடன் சேர்ந்து கொள்ளலாம். காலமெல்லாம் மனைவியுடன் சேர மாட்டேன் என்று ஒருவர் சத்தியம் செய்தாலும் அதற்குரிய கெடு 4 மாதங்கள்தான். 4 மாதம் வரை மனைவியுடன் சேராமல் 4 மாதம் கழித்துதான் சேர வேண்டும் என்று இவ்வசனத்திற்கு 2வது அத்தியாயம் 226வது வசனம் அர்த்தம் இல்லை. 4 மாதம் முடிவதற்குள் சேர வேண்டும் என்பதே இதன் பொருள். சத்தியம் செய்துவிட்டு மறுநாள் கூட அதை முறிக்கலாம். 4 மாதம் கடந்த பின்பும் மனைவியுடன் இணக்கமாகாவிட்டால் விவாகரத்து செய்துவிட வேண்டும் என்று அடுத்த வசனம் கூறுகிறது. கோபத்தில் சத்தியம் செய்து மனைவியுடன் சேராமல் இருப்பதை அல்லாஹ் கடுமையான விஷயமாக எடுத்துக்கொள்கிறான் என்பது இதிலிருந்து தெரிகிறது. சிலர் பொருள் திரட்டுவதற்காக சில ஆண்டுகள் மனைவியை விட்டு பிரிந்து வெளியூருக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்கின்றனர். 4 மாதங்களை விட அதிகமாக இவர்கள் மனைவியரை பிரிந்தாலும் இவர்களை இது குறிக்காது. உடல் ரீதியாக இருவரும் சேராவிட்டாலும் மனம் ஒப்பி இவ்வாறு பிரிந்துள்ளனர். மனைவிக்கான பொருளாதார தேவைகளை கணவன் நிறைவேற்றுகின்றார். எனவே 4 மாதத்தில் ஏன் சேரவில்லை என்று இவர்கள் மீது குற்றம் சுமத்த முடியாது. மனைவியுடன் உள்ளூரில் இருக்கும்போது உடல் ரீதியான காரணங்களால் 4 மாதங்களுக்கு மேல் இருவரும் சேராமல் இருப்பார்கள்.
சூழ்நிலையும் இயலாமையும் தான் இதற்கு காரணமாக இருக்கும். மனைவியின் மீதுள்ள வெறுப்பு இதற்கு காரணமாக இருக்காது. இவர்களையும் இவ்வசனம் கட்டுப்படுத்தாது. சிலர் மனைவியுடன் வெறுப்பு கொண்டு அவளுடன் வாழ்க்கையை நடத்தாமலும் அவளை விவாகரத்து செய்யாமலும் கொடுமைப்படுத்துபவர் வாழ்க்கை செலவினம் கொடுக்க மாட்டார்கள். 4 மாதம் கடந்த பின்பும் மனைவியின் மீது வெறுப்பு கொண்டு பிரிந்ததால் 4 மாதத்துக்குள் மனைவியுடன் உறவை புதுப்பிக்குமாறும் வாழ்க்கை செலவினமும் அளிக்குமாறும் ஜமாத்தினர் இத்தகைய கணவனுக்கு அறிவுறுத்த வேண்டும். கணவன் இதற்கு கட்டுப்பட மறுத்து இதே நிலையை தொடர்வதாக பிடிவாதம் பிடித்தால் அதன் காரணமாக விவாகரத்து முடிவை அறிவிக்கும் கடமை ஜமாத்துகளுக்கு உண்டு. அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து விட்டதால் நான் எப்படி மனைவியுடன் சேர முடியும் என்று கேட்க வாய்ப்பு இருந்தும் அதையே அல்லாஹ் தளர்த்தி இருவரையும் இணைய சொல்கிறான். சத்தியம் போன்ற தடை ஏதும் இல்லாதவன் பிடிவாதம் பிடிப்பது அதைவிட கொடுமையானது என்பதே இதற்கு காரணம். சரியா? அதாவது கோபத்தில் நம்ம வந்து சில சத்தியங்களை செய்வோம். அப்போ செய்யும் பொழுது அதுமாரி ஒரு சத்தியம் வந்து மனைவியுடன் சேர மாட்டேன், நான் இனிமேலுக்கு உன் உடைய வந்து உடல் உறவு கொள்ள மாட்டேன், உனக்கு எந்த விஷயம் செய்ய மாட்டேன்னு சொல்லி சத்தியம் செய்கிறது. அது வந்து 4 மாதங்களுக்கு உள்ளாக எப்போ வேணாலும் நம்ம வந்து அந்த சத்தியத்தை முறிச்சிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் 4 மாதங்களுக்கு பிடிவாதமாக 4 மாதங்களுக்கு மேலாக நாம் அதை போயிட்டோம்னா விவாகரத்து செஞ்சுட்டு தான் திரும்பவும் நம்ம மனைவி வந்து கல்யாணம் பண்ணி திரும்பி வந்து சேரணுங்கிறது தான் இறைவனுடைய அந்த வசனம் குறிப்பிடுகிறது என்று சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து பொருளாதார ரீதியாக பொருள் திரட்டுவதற்காக வெளிநாடுகள் செல்வது, உள்ளூர்லேயே வந்து இருந்தாலும் சில உடம்பு உபாதைகளுக்காக சேராமல் இருப்பது, இந்தமாரி விஷயங்களுக்காக நம்ம சேராமல் இருப்போம். அதற்கெல்லாம் குற்றம் பிடிக்க மாட்டான் இறைவன். எவன் ஒருவன் கோபத்தில் எடுக்கும் முடிவு, அந்த முடிவில் தீர்க்கமாக 4 மாதங்கள் கடக்கிறானோ அவன்தான் அதற்கான பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். எதுவாக இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் மனிதனாக நாம் எல்லை மீறி தான் போய் கொண்டு வருகிறோம். என்னை உட்பட கோபத்தில் என்ன பேசுவோம், என்ன செய்கிறோம் என்பதே தெரியாமல் எல்லை மீறி நடந்து கொண்டு வருகிறோம். அனைத்திற்கும் ஒரே தீர்வு இறைவனின் கொள்கையும் இறை தூதரின் வழிமுறையும் தான். அதை பலமாக பற்றி பிடித்து கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக இறைவன் மாற்றி விடுவான் இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம். லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எவர்களாலும் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன். குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல். லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல். வகாலு சமிக்னா வஅதானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா வ அக்தனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத் லனா பிஹி வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். இறைவனையும் வானவர்களையும் இறை வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம். செவி உற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். சதக்கல்லாஹ் சதக்கல்லாஹுல் அலீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனைவரும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையின் ஓட்டத்தில் பல இன்னல்களும் துன்பங்களும் பல துக்கங்களும் துயரங்களும் பல சோதனைகளும் நம்மளை வந்து அடையும். அனைத்தையும் கடந்து ஒரு மனிதன் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அந்த உயர்தரமான சொர்க்கம் கிடைக்கும். அறிவுரை சொல்பவனும் அறிவுரை கேட்பவனும் அதை விமர்சனம் செய்பவனும் அதை கேலி செய்பவனும் அதை உணர்பவனும் அனைவருக்குமே சோதனைகள் இருக்கிறது. அந்த இடத்தில் அவன் எடுக்கும் முடிவு சிறந்ததாக இருந்தால் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் இறைவனர்களுக்கு ஆசைப்பட்டு கொடுத்து உதவி செய்யுங்கள். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு வருகிறோம். இதற்காகத்தான், சொர்க்கத்திற்காக. நாம் நினைப்போம் நம்மளுடைய வாழ்க்கைக்காக. ஆம், வாழ்க்கைக்காக இருந்தாலும் அதில் இருக்கும் நல்லது கெட்டதுகளை செயல்படுத்தி அதில் வென்றெடுத்து நாம் சொர்க்கம்தான் செல்லப் போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாங்க என்று சொல்லி வாஹிருதாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரெல்லாம் வந்திருக்கீங்க? என்ன ரொம்ப எழுதிக்கிட்டு இருக்கீங்க, பார்த்துருவோம்.
முதல் அவர் ராஜகோபாலன், இரண்டாவதாக முகமது இஸ்மாயில், மூன்றாவதாக ஜெயபால், நான்காவதாக அப்படி இப்படி தட்டு தடுமாறி வந்து விட்டார் அறிபவர்கள், ஐந்தாவதாக நசியா பேகமும் சையத் அகமது அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவ்வளோ காலமாக நான் உடம்பு அசதி, கொஞ்சம் வேலை பளுவு அதிகமாக இருந்தது. இருந்தாலும் நாம் செய்வதை தொடர்ந்து செய்தால்தான் அது நன்றாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக தினந்தோறும் வரும். வாங்க முகிலன், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அனைவரும் குர்ஆனையும் ஹதீஸுகளையும் படித்து உங்களோட வாழ்க்கைகளை மாற்றிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரி, முகிலன் ஒரு நண்பர்கள், இறைவன் இருக்குவரும் நீங்கள் எப்போதுமே நன்றாக இருப்பீர்கள். உங்களுடைய இறையச்சம்தான் உங்களை எங்களிடம் கடத்தி வந்தது. அதை புரிஞ்சுக்கங்க, சரியா? அதனால் அந்த இறையச்சத்தை என்றைக்கும் விட்டுடாதீங்க. நீங்கள் இறைவனை மனப்பூர்வமாக தொழுவுங்க. கண்டிப்பாக இன்னும் இதை விட சிறந்த நண்பர்கள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருப்பார்கள். சரியா? இன்ஷா அல்லாஹ். சரி, நான் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆரிப் அவர்களே, எங்கே போனீர்கள்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சரி, அடுத்த நேரலையில் பார்ப்போம். நிறையா சேனலை ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க. பொழுதுபோக்குக்கு போய் ஆதரவெல்லாம் கொடுக்க தேவையில்லை. விரும்பினா கொடுங்க, விரும்பலைன்னா கொடுக்க வேணாம். சரியா? அதனால் அங்கே போயிட்டு என்னடா இவங்கெல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு கிடக்கிற ரேட்டில் சிந்திக்க வேணாம். சரியா? அது ஒரு ஜாலியோ பாலியோ கிடையாது. அது நரகத்திற்கான வழி தான். அது இணை வைக்கல, ஆனால் இசை ஹராமு. அது எந்த இடத்துல ஹராம், இப்படி இது ஹராம் ஹராமு தான், அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? அதனால் அதை எடுத்து எடுத்து அது பெரிய லெவலில் கொண்டு போகணுன்னு ஆசைலாம் கிடையாது. அதில் அப்படியே போய் அதிலே உட்காருங்கிறது ஆசையும் கிடையாது. சரியா? அதனால் அந்த சேனலை பார்க்க தேவையில்லை. சீர்காழி தமிழன், சீர்காழி தமிழச்சி, அது பத்தாதுன்னு நம்ம மாட்டு வண்டி பசங்க, இந்த 3 சேனலு. ஃபேஸ்புக்கில் மாட்டு வண்டி பசங்க, அதேமாரி அல்சனா வர்த்தகம்னு இருக்குது. அப்புறம் வந்து கட்சி ரீதியாக ஒரு சேனல், நாம் தமிழர் கட்சி. இன்னும் சில மூணு யூடியூப் வந்து சைலண்ட்லேயே கிடக்கு அமைதியாக. அதுக்கு ஆள் தேவைப்படுது. பல ரீதியாக நம்ம சில விஷயங்களை செய்யலாம்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதற்கான நேரம், அதற்கான காலம், அதற்கான பொருளாதார வசதி, அதற்கான ஆட்கள் இல்லாத காரணத்தினால் அனைத்தும் உறங்கி கொண்டு வருகிறது. நாமளும் வீறு கொண்டு தான் பாயணும்னு நினைக்கிறோம். நம்மளுக்கு முன்னாடி கடன் பாய்ந்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறது. சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் இன்ஷா அல்லாஹ் அனைத்தும் கலைந்து அனைத்து சேனல்களும் இயக்கி அதன் மூலம் வரும் வருமானங்களை நமக்கு முடிந்த அளவுக்கு வலது கை கொடுப்பதை இடது கைக்கு தெரியாமல் இறைவன் சொன்ன வழிமுறையில் கொடுத்து நாம் மகிழ்ந்து கொள்வோம். அப்படிப்பட்ட மக்களாக வாழ்ந்து மறையக்கூடியவர்களாக இருக்க அந்த வல்ல ரஹ்மான் நல்ல புரிய வேண்டும். அனைவரும் துவா செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். கனவுங்கிறத விட எதிர்நோக்கி இருக்கும் வாழ்க்கை மிக பெரிதாக இருக்கிறது. ஆகையால் இறைவன் பல சோதனைகளை கொடுத்து கொண்டே வருகிறான். அதையும் கடந்து கொண்டே தான் போய் அவனுடைய உதவியுடன் கடந்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள் கண்டிப்பாக வெல்லுவோம். இரு உலகத்தையும் வென்று சொர்க்கத்திற்கு போகக்கூடியவர்களாகவும் நம்மிடத்தில் இருக்கும் மனிதர்களையும் இழுத்து கொண்டு அந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு தைரியம் மிக்க, திறமை மிக்க, அறிவு மிக்க மனிதனாக வளர இறைவன் தான் அருள் புரிய வேண்டும். அவனை நோக்கி திரும்புங்கள் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நாம் அனைவரும் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த நேரில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. போயிட்டு வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.